அனைவருக்கும் வணக்கம். மனிதநேயம்ன்றது எல்லாருக்குமே இருக்கணும். ஆனா இங்க சிலருக்கு பாரபட்சமா தான் இருக்கு. காசா இஸ்ரேல் அப்படின்னு நடந்த போர்கள் எல்லாத்துக்குமே குரல் கொடுத்தாங்க. Bangladesh ல நடந்த வன்முறைக்கு எதுவுமே பேசாம இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம வீட்டுல செல்ல பிராணிகள் எல்லாமே வளர்ப்போம். அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன அடிபட்டா கூட நம்ம ஏதாவது ஆறுதலா பண்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்வோம். ஆனா இங்க ரோட்ல ஏதாவது ஒரு பிராணிகள் அடிபட்டா அதை கண்டுக்கவே மாட்டோம். அந்த மாதிரிதான் Bangladesh ல ஒருத்தரை அடிச்சே கொன்றிருக்காங்க. ஆனா அதுக்கு எந்த தரப்பினருமே குரல் கொடுக்கல. பாலஸ்தீன்ல நடந்த போருக்கு பலரும் குரல் கொடுத்தாங்க. congress கட்சியில இருந்த பலரும், நம்ம இந்தியாவின் நடிகர்கள் சிலருமே நிறைய பேசியிருந்தாங்க, அதுக்காக குரல் கொடுத்திருந்தாங்க. காசாவில நடக்கிறது இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறது மனிதநேயமற்ற செயல் அப்படின்ற மாதிரி, கோழைத்தனம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய சொல்லியிருந்தாங்க. ஆனா இங்க ஒருத்தரை அடிச்சே கொன்றிருக்காங்க. அதுக்கான விஷயம் எதுவுமே தெரியல. பொதுவா பொதுமக்களுக்கே இது வந்து தெரிய விடல, அது வெளிக்கொண்டு வரல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தெரியல. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திபு சந்திரதாஸ் அப்படின்ற ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு பையனை அடிச்சே கொன்றிருக்காங்க சிலர். எதுக்காக அப்படின்னா, அவர் முஸ்லிம்களையும் முகமது நபீல்களை பத்தியும் தவறா பேசியிருக்காரு, சர்ச்சைக்குரியதா பேசினாரு அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. அடிச்சதுல அவர் இறந்துட்டாரு. இப்படி அடிச்சே கொன்னு அவரை ரொம்ப துன்புறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடிச்ச அவரோட இறந்து போன அவர் உடலையும் சும்மா விடல, மரத்துல கட்டி வச்சு தொங்க போட்டு அடிச்சு அதுக்கப்புறம் எரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி மனிதநேயமே இல்லாத அந்த செயலை அந்த நாட்டுல செய்யும் போது சுற்றி இருக்கிறவங்க பார்த்திருக்காங்க, யாருமே தடுக்க முன் வரல. காரணம் அவர் இந்து அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அப்படின்றதும் நம்ம பேசணும். மத்த மதத்தினர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா பல பேர் பல குரல் கொடுக்குறாங்க. ஆனா இங்க ஒரு இந்துவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு. அடிச்சே துன்புறுத்தியே ஒருத்தரை கொன்றிருக்காங்க, மனிதநேயமே இல்லாத ஒரு செயல்ல ஈடுபட்டிருக்காங்க. அப்படின்னும் போது ஒருத்தன் எப்படி எல்லாரோட அடியை தாங்கணும், அப்ப அவர் எவ்வளவு வலி அனுபவிச்சிருக்கணும். இந்த மாதிரி அவர் சூழ்நிலையில யாருமே அவருக்கு உதவலை அப்படின்றதும் இங்க எல்லாருமே நோட் பண்ணணும். பொதுவா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப் எல்லாருமே இருப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏதாவது ஒரு போர், ஏதாவது ஒரு வன்முறை அப்படின்னாவே, இப்ப கூட காசால நடந்த விஷயத்துக்கு கூட பல பேர் பல ஸ்டோரிஸ் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு யாருமே எதுவுமே வைக்கல. ஏன்னா யாருக்குமே எதுவுமே தெரியல, என்ன இஷ்யூனே தெரியாம கூட அதுக்காக குரல் கொடுக்கறது, அந்த தகவலை பரப்புறது அப்படின்னு சொல்லி நம்ம சுற்று வட்டார பொதுமக்கள் எல்லாமே செய்வாங்க. ஆனா இங்க ஒருத்தனை அடிச்சு பலர் கொன்றிருக்காங்க, ஒருத்தனை சித்திரவதை செஞ்சு கொன்றிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது யாருமே குரல் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப தப்பா பார்க்கப்படுது. எதுக்காக? மதத்துக்காக. ஒரு மதம் அவரு தவறா சொல்லியிருக்காரு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், போலீஸ் விசாரணையில இருந்து என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இவர் சொன்னது, இவர் இந்த மாதிரி முஸ்லிம்களை பத்தியும் நபிகளை பத்தியும் தவறா சொல்லியிருக்காரு அப்படின்னு நேரடியா ஆதாரம் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அவரு சொல்லியிருந்தாலும் அவரை தண்டிச்சிருக்கலாம், அவரை திட்டிருக்கலாம், இந்த மாதிரி பண்ணிருக்கலாம். ஆனா வன்முறையில கொல்ற அளவு ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி மக்கள் பலரும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப இருக்க ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, அந்த விஷயத்தை பத்தி யாருமே எதுவுமே சொல்லாம இருக்கிறது காரணம் அவர் இந்து அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் எல்லாரும் அமைதியா இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா திருமாவளவன் போராட்டம் பண்ணாரு, அப்போ வந்து வெற்றிமாறன் இயக்குனர் கூட அந்த போராட்டத்துக்காக காசால நடந்த போருக்காக அவரும் எதிர்த்து குரல் கொடுத்தாரு. ஆனா இந்த விஷயத்துக்கு அவர் கண்டுக்காம இருக்கிறாரு. அவர் மட்டும் இல்லாம congress கட்சியில ராகுல் காந்தியா இருக்கட்டும், இல்ல சோனியாவா இருக்கட்டும், இந்த மாதிரி பலருமே பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ இந்த மாதிரி ஒரு இந்து பையனுக்கு எதிர் எதிரா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றதுக்காக அவங்க காணாமே போயிட்டாங்க அப்படின்னும் பேசிக்கிறாங்க. மனிதாபிமானம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கணும். ஒரு உயிர் அடிபட்டா ஒரு உயிருக்கு எந்த மாதிரி எந்த மாதிரி வேதனைகள் வருமோ அதே மாதிரிதான் எல்லா உயிருக்கும் எல்லா மதத்தினருக்கும் வரும். அப்படி இருக்கும்போது இங்க ஒரு இந்து பையனை மட்டும் அடிச்சு வன்முறை பண்ணி கொன்றிருக்காங்க. ஆனா இதுக்காக எந்த தரப்பினருமே எந்த கேள்வியுமே கேட்கல. அந்த விஷயத்தையுமே கூட கொன்னவங்க கூட யாரு அப்படின்ற ஒரு முறையான தகவலை கூட போலீஸ் கூட கொடுக்கல, அவங்கள முறையா கைது கூட பண்ணல. இந்த மாதிரி இருக்கும்போது ஆஹ் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தான் பலரும் பேசிக்கிறாங்க. ஏன்னா மற்ற மதத்தினருக்கு ஏதாவதுன்னா எல்லாருமே எல்லா இடத்துலயுமே இருந்து ஆஹ் குரல் கொடுக்குறவங்க இந்துக்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல திருப்பரங்குன்றத்துல நம்ம தமிழ்நாட்டுல நடந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, குரல் கொடுக்காம அமைதி காக்குறாங்க. இதுக்கான காரணம் அவங்க மதத்தை வச்சு வேற்றுமை பாக்குறதுனாலயா அப்படின்னும் கேள்வி வந்திருக்கு. இப்படி மனிதநேயமே இல்லாம இவங்க பண்ண செயலுக்கு, ஒரு பையனை கொன்னதுக்கு பலரும் எந்த கருத்துமே சொல்லாம அமைதியா இருக்கிறது ஒரு தரப்புல இருந்து பார்த்தா மறைமுகமா இவங்க ஆதரவு கொடுக்குறாங்களோ அப்படின்னும் ஒரு கேள்வி வருது மக்களிடையே. அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, எங்களோட இந்துக்கள் ஆஹ் பலர் பாதிக்கப்பட்டிருக்க சூழல்ல யாருமே எந்த குரலுமே கொடுக்காத பட்சத்துல மற்ற மதத்தினர்கள் ஏதாவது ஆச்சுன்னா அவங்களுக்கு பல குரல் கொடுக்குறாங்க, பல ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு என்ன நிலைமை? நாங்களும் இந்த ஆட்சியில தானே இருக்கோம், நாங்களும் இந்த தலைவர் தானே தலைவர்னு இருக்கோம். அப்படின்னும் போது எங்களை மட்டும் இப்படி தனிமையா விடுறது, பாதுகாப்பு இல்லாத சூழல்ல விடுறது ரொம்ப தவறுன்னு மக்கள் பலர் பயப்படவும் செய்யறாங்க. திபு சந்திரதாச பலர் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்கும் போது அங்க இருக்க மக்கள் யாராவது ஒருத்தர் வந்து அவரை காப்பாற்ற முயற்சித்தாங்களா அப்படின்றதும் பெரிய கேள்விதான். இப்படி ஒருத்தர் சூழ்ந்து அடிக்கும்போது அங்க உள்ள சிலர் அடிக்கிறவங்களை காப்பாத்தி தடுத்து நிறுத்தியிருந்தா இந்த மாதிரி ஒரு உயிர் பலி போயிருக்காது. அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே அந்த மத வெறிய பரப்புனது யாரு அப்படின்னும் நம்ம எல்லாருமே யோசிக்கணும். இது எல்லாத்தையும் கடக்கணும்னா நமக்கு சிறந்த ஆட்சி, நல்ல ஒரு ஆட்சி, மத சார்பற்ற ஒரு ஆட்சி அமையணும். மதம், ஜாதி, இனம் அப்படின்ற எந்த வேற்றுமையும் பார்க்காத ஒரு நல்ல ஆட்சி அமைஞ்சாதான் நம்ம எல்லாருக்குமே, எல்லா மதத்தினருக்குமே, பொதுமக்களுக்குமே ஒரு பாதுகாப்பான சூழல் அமையும் அப்படின்ற நம்பிக்கையும் மக்களிடையே இருக்கு. இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள போஸ்ட் கார்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.